எனக்கு தெரிஞ்சு இன்னைய வரை லெவலில் இந்தியாவில் மகிழ்ச்சியாக எப்பவுமே இருக்குது சாமியாருங்க மட்டும்தான். எத்தனை கேஸ் போடுங்க, சிரிச்சா மாதிரியே இருக்கிறானுங்க சார். அன்னைக்கு ஒரு சாமியார் கோர்ட்டுக்கு வரான், கேஸு சிரிச்சா மாதிரியே வரான். வந்துங்க ஜட்ஜை பார்த்து மங்களம் உண்டாகட்டும் அப்படின்னு. ஜட்ஜி கேஸ் கட்ட பார்த்துட்டு சொன்னார், சாமி உங்கள் மேலே கேஸே அதுதான், மங்களம் உண்டாயிட்டாங்களான்னாரு. ஜாமீன் வாங்கிட்டு சென்று வருகிறேன்னு திருப்பி என் கைக்கு தூக்குறான். ஜட்ஜுக்கு முடியல. சாமி உங்களுக்கு தெரியாதது இல்லை, இந்த போலீஸ் ஸ்டேஷன் சுடுகாடு இங்கெல்லாம் போனால் போயிட்டு வரேன்னு சொல்லக்கூடாது, உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு. அதுக்கு அவன் சொல்கிறான், உங்களுக்கு தான் என்ன தெரியல, 17 கேஸு வந்து வந்து போகிற இடம் தான். மகிழ்ச்சியாக இருங்க சார், மகிழ்ச்சியாக இருங்க சார். ஒன்றும் இல்லைங்க, இப்போ ஒரு பேங்க் உள்ளே போங்களேன், 4 கவுண்டர் இருக்குது.